ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சிதம்பரம் ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். நம் பெருமான் எழுபது சிவ புண்ணிய பேர் என்ற தலைப்பில் இரண்டாவது பாடலில் மதத்திலே, சமய வழக்கிலே, மாயை மருட்டிலே, இருட்டிலே, மறவா கதத்திலே மனதை வைத்து வீண் பொழுது கழிக்கின்றனர். கழிக்க நான் உன் பூம் பதத்திலே மனதை வைத்தனன், நீயும் பரிந்து என்னை அழிவிலா நல்ல பதத்திலே வைத்தாய். எனக்கிது போதும், பண்ணியதவம் பழித்ததுவே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். முதற் பாடலில் உலகில் உண்டாகும் மயக்கத்தால் மண்ணுலக நிலையான நிலை இல்லாத வாழ்வில் மலம் கசியும் மகளிர் மேலும் அவர் மேனியிலும் ஆசை வைத்து வீண் பொழுது கழிக்கின்றனர் என்றார். இப்பாடலில் மதத்திலே, அதாவது உலக மதம், இந்து மதம், கிறிஸ்துவ மதம், இஸ்லாமிய மதம், பௌத்த மதம், சமண மதம், மத கடவுள் பெயரால் உருவான மதங்கள் சைவம், வைணவம். நிறுவியவர் பெயரால் உருவான மதங்கள் பௌத்தம், சைனம். மதத்திற்குரிய நூலின் பெயரால் உருவான மதங்கள் வேதாந்தம், சித்தாந்தம். இந்து மதம் என்றால் ஒரு உயிருக்கு துன்பம் வரும்பொழுது அந்த துன்பம் தனக்கு வந்ததாக கருதி அதை போக்க யார் பாடுபடுகிறாரோ அவர் இந்து ஆவார்.
எல்லா உயிர்கள் மேலும் அன்பை செலுத்தினால் இறைவன் அருளை பெறலாம் என சனாதன தர்மம், அதாவது அழிவில்லாத அறம் கூறியது இந்து மதம். இந்து மத சமய நூல் ஆகமம், தோத்திரம், சாத்திரம், இதிகாசம், புராணம் என பல நூல்கள் உள்ளது. வேத ஆகமம் இறைவனின் உண்மையை மறைத்தால் மறை எனப்பட்டது. ஆனால் இன்று பனிரெண்டு நாலு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்றுக்கு பின் தெளிவாக கடவுள் யார், எங்கு உள்ளார், எப்படி அடைவது என ஜிவகாருண்ய ஒழுக்கம் மூன்று பகுதி, திருவருட்பா, அகவல், உரைநடை பகுதி, மேலும் உத்திர ஞான சிதம்பர மாலை பத்து பாமாலை விளக்குகிறது. உத்திரம் என்றால் பதில், ஞானம் என்றால் அறிவு, ஒளி, தெளிவு, விளக்கம். சிதம்பரம் என்றால் ஒவ்வொரு ஆன்மானுவும் ஜீவதயவால் ஒளியக்கமாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை அடைய வேண்டும் என தெளிவாக்குகிறது. மதம் வந்தது சமயம். சமைத்தல் என்றால் உள்ளதை வைத்து உருவாக்குதல். பெருமான் ஆறு கோடி சமயம் என்கின்றார். சமய மத லட்சியம் பெருமான் கூறுவது நற்குணத்தாராகி எட்டு நிலையில் நற்செயல் கடைபிடித்து கொல்லாமை, பொறுமை, சாந்தம், அடக்கம், அறிவு கருவி தன்மயமாகி ஆன்மாவின் இயற்கை குணமாகிய ஜிவகாருண்ய நிற்றம் என எதையும் மறுக்காது மருவி உயர்வு காண்பவர் பெருமான். மாயை மருட்டிலே உயிரின் அனுபவத்திற்காக பல கருவிகளையும் பொருள்களையும் அமைத்து ஆன்மாவை மயங்கச் செய்வதால் அது மாயை எனப்படுகிறது. மனித உடம்பே மாயையால் தோன்றியது. உடம்பு தோன்ற ஆசையும், இந்த ஆசையிலிருந்து கிடைக்கவில்லை எனில் வெறுப்பும், இது அனுபவமாகும் பொழுது சந்தோஷமானால் இன்பமாகவும் துக்கமானால் துன்பமாக உண்டாகின்றன. ஆன்மா நாம் செய்த நற்செயல் தீச்செயல் விளைவு ஒரு மாயை. எனதை போக்க வந்த ஆன்மா நான் என உரிமை கொண்டாடியதால் ஆணவம் மலம் எனும் மாயையானது. ஆணவம் எனும் ஒரு மாயை ஆனது. மாயை என்பது ஒரு பற்று. எதை விரும்பி பற்றுகிறோமோ எளிதில் அதை நம்மை விட்டு பிரியாது. உதாரணம் பிகைப்பிடி புகைப்பிடிப்பது. தனு உடல், கரணம் மனம், புத்தி, சித்தம், அகாரம், புவனம் நாம் வாழுமிடம், போகம் நாம் அனுபவிக்கும் இன்பம் யாவும் ஜடம்தான். இதனை இயக்குவது ஆன்மா, இதனை இயக்குவது இறைவனின் சத்தும் காற்றின் சித்தும் சேர்ந்து அருள் சக்தியாக இயங்குகிறது. அருள் என்பது கடவுள் தயவு, ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. நீ பரோபகாரமாகிய ஜீவதயவு பலகாலம் புரிய புரிய நீ செய்த உதவியால் உனக்கு ஆற்றல் கூடி, இந்த ஆற்றல் ஆன்ம ஒளியுடன் கூடினால் இரண்டாம் நிலை வாய்க்கும் என உறுதி செய்கிறார். மேலும் அருள் விளக்க மாலையில் செயலனைத்தையும் அருள் ஒளியால் காண்க என்கின்றார். இருட்டிலே, இருட்டுனா ஒன்றும் தெரியாது, ஆன்மாவுக்கு மறைக்கப்படும். ஒளியிலே எல்லாம் தெரியும் ஆன்மாவுக்கு. எப்படி? பிற உயிரை நீ காப்பாற்ற காப்பாற்ற உன் உள் உள்ள ஒரு குழந்தையை உண்டாக்கக்கூடிய ஒளிப்பொருளை உபகார சக்தி காப்பாற்றும். உள்ளொளி ஓங்க ஓங்க இறை அக அனுபவ உண்மை அவரவருக்கு ஏற்படும். மறவா கதத்திலே, கதம் என்பது கோபம், சினம். இது தேங்காய் மட்டை மட்டை தேங்காய் மட்டையில் உள்ள நார் போன்று நம் கூடவே இருக்கும். அது எப்ப எப்படி வெளிப்படும் என தெரியாது. அதனால்தான் பெருமான் காமத்தையும் கோபத்தையும் ஞான அறிவால் தடுக்க வேண்டும் என்பார். இக்கு என்ற மெய்யெழுத்தும் ஆ என்ற உயிரெழுத்தும் கூடும் பொழுது கா என்ற ஒரு அச்சரம் பிறக்கிறது. அதுபோல ஆணமும் ஆணிடமுள்ள மூன்று பொருளும் பெண்ணிடமுள்ள நாலு பொருளும் கூடும் பொழுது ஒரு குழந்தை பொறுக்கிறது. இப்போ பொருள் ஒளி பொருள். மகர மெய்யான உடலில் விருப்பு காரணமாக ஒளி குறைகிறது. ஆனால் நீ பெருமான் கோரும் தீப விளக்கம் தேக நஷ்டம் அறிந்து தீபதயவு புரிந்தால்தான் உபகார சக்தி இந்த உயிர் பொருளை காப்பாற்றும். இல்லைன்னா விந்து விட்டான் நொந்து கெட்டான் என்றாகிவிடும். ஒளியை நீ தெளிவு ஞானம் பெற்று அறிவு ஒளியை கூட்ட கூட்ட கோ எனும் இறைவன் பா எனும் பகர வடிவா வடிவ குழியில் இம் ஆ பிளஸ் உ பிளஸ் இம் என மகர மெய்யான உடலில் உள்ளதை தான் அறிய தனக்கு ஒரு கேடுமில்லை. இதில் என்ன செய்யணும், நாம் என்ன செய்யக்கூடாது என நம் அனுபவம் கூறி, நான் உன் பூம்பதத்திலே மனத்தை வைத்தனன். மனதை புறத்தில் யுவகாரணம் செய்து மனம் காற்றின் இயக்கம். பூம்பதம் புருவமத்தியில் உள்ள இறைவன் ஆன்ம அணு ஆன்ம அணுவில் ஒளி, ஒளிக்குள் ஒளியாக உள்ளார். ஆன்ம ஒளி இயக்க பரமாத்மா ஒளிக்குள் ஒளி. இந்த ஜீவன் இயங்குகிறது. ஜீவாத்மா காற்றை ஜீவித்து வாழ்கிறது. ஒளி ஒளிக்குள் ஒளி. அறிவு கருவி கண் தயவாகி கரணம் மனம் காற்றின் இயக்கம் ஜீவகாருண்யம் செய்து ஜீவன் உயிர் காற்று சாதி மத சமய பேதம் பாராது ஒருமை உணர்வுடன் செயல்பட செயல்பட ஒளி இயக்கமாகிய ஆன்மா நெகிழ்ந்து கண்ணீர் வடிய தாமரை மலரும். தாமரை மலர்ந்தால் அதனுள் தேன் இருக்கும். இந்த தேனை கடவுள்தான் நமக்கு வழங்க முடியும். அதனால்தான் நாம் பெருமான் மனதை சிற்சபையின் கண்ணை நிறுத்தி பழகுதல் வேண்டும் என்பார். நீயும் பரிந்து என்னை அழிவிலா பதத்திலே வைத்தாய். ஊரில் ஒரு பெரிய மனிதர் கூறியதை நாம் கேட்டால் நமக்கு ஒரு துன்பம் வரும்போது அவர் தானாகவே வந்து உதவுவார். இது புரிந்து வரு புரிந்து வருதல். அருட்பெருஞ்சோதி கடவுள் பெரிய மனிதர். வள்ளலார் இந்த உடம்பில் வாழ்கின்றார். அவருடைய துன்பம் மரணம். பெரியவர் எல்லா உயிரிலும் நான் உள்ளேன் என நீ உணர்ந்து உணர்வது ஈஸ்வர பக்தி. அந்த உயிரின் முதல் துன்பம் பசி. பசியை போக்கு என்றார். இவர் இருபத்தி மூணு அஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தேழு வைகாசி பதினொன்றில் தருமசாலை நிறுவி கோடான கோடி ஏழை பசியை போக்க அன்னவரயம் செய்தார். இவர் போக்க போக்க இவருக்கு ஆற்றல் கூடியது முதல் நிலை. இன்னும் தொடர்ந்து ஜீவதயவு புரிய புரிய இந்த ஆற்றல் இவர் ஆன்ம அறிவுடன் கூடியது. இது இரண்டாம் நிலை. இவர் எல்லா பற்றுக்களையும் விட்டு அகத்தில் அருள் அம்பல பற்றே வைத்து புறத்தில் ஜீவகாருண்யம் பலகாலம் தடைபடாது செய்ய செய்ய இறைவனின் அருட்சக்தி தானே கூடியது. அருள் என்பது கடவுள் தயவு, சக்தி என்பது பேராற்றல். ஆக இறைவனின் தயவு பேராற்றல் தானே வந்து கூடியது. கூடியவுடன் இவருடைய துன்பம் மரணம் நீக்கியது. மரணத்தை அந்த பெரியவர் நீக்கியவுடன் நம்மை மேலேற்ற நம் பெருமான் துறையுது வழியுது துணிவிது நீ செய்யும் முறையுது என துணிந்து எல்லாவற்றையும் ஒன்று கூட மறைக்காமல் கூடுவிட்டார். கூறியவர் அந்நிலையை தான் அடைந்து மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்துரையேன் பொய்புகழேன் சத்தியம் செய்து சொல்கின்றேன். ஏன் உரைத்தேன் எனில் இரக்கத்தால் எடுத்துரைத்தேன். நான் அடைந்த பயனை நீங்கள் எல்லவரும் அடைய வேண்டும். மேலும் நான் இந்த பெரும் சுகத்தை பெற்றேன், பெறுகின்றேன், பெறுவேன். என்னை போல் நீங்களும் பெறுவதற்கு எந்த தடையும் இல்லை. இது ஆண்டவனின் கட்டளை. சத்தியம் சத்தியம் என்று சத்தியம் செய்து கூறுகிறார். பண்ணிய தவம் நம் பெருமான் ஜீவகாருண்ய ஒழுக்கம் பலித்தது, கூடியது. அவருடன் வந்து இறைவன் அருள் தானே அவர் வந்து கூடியது. எனவே எனக்கு இது போதும் என்கின்றார். ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.